சரியா? லட்டு ஏன் ஏஞ்சல் இனிக்குது?
லட்டு சீனி சீனி இருக்கிறதுனால இனிக்குது.
சீனி ஏன் இனிக்குது?
கரும்பு சாறு கரும்பு சாறு இனிக்குது.
கரும்பு ஏன் இனிக்குது?
கர்த்தர் படைத்தார் இனிக்குது.
கர்த்தர் கூட இனிப்பாரா?
ஆமா, ஆமாங்கன்னு இனிப்பாரு.
கர்த்தர் கர்த்தர் இனிப்பாரா? கர்த்தர் இனிப்பாரா? எப்ப இனிப்பாரு? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. சரியா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கடையில ஒரு லட்டு இருக்கு அப்படின்னா நீங்க நினைச்சீங்க சாப்பிட்டுட்டு இது ரொம்ப டேஸ்டா இருக்கு, நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்வீங்கல்ல, அது போலதான் ஏசப்பா கிட்ட நீங்க வந்து அவங்க நன்மைகளை பெற்று நீங்க என்ன செய்யணும், மற்றவங்க கிட்ட போய் இந்த அண்ணனை மாதிரி சொல்லணும்.
ஏஞ்சல்
நீங்களும் ஏசப்பா கிட்ட வாங்க, உங்களுக்கு ஏசப்பா நன்மை செய்வாரு.
ஏஞ்சல்.
அதனால அதுதான் இந்த பாட்டு. சரியா? இப்ப நாங்க பாட போறோம். பாடுமா? லட்டு ஏமா இனிக்குது, சீனி போட்டா இனிக்குது, சீனி ஏமா இனிக்குது, கரும்பு சாறு இனிக்குது, கரும்பு ஏமா இனிக்குது, கர்த்தர் படைத்தார் இனிக்குது, கர்த்தர் கூட இனிப்பாரா?
சீனி போட்டா இனிக்குது, சீனி ஏமா இனிக்குது, கற்சாறு இனிக்குது, கரும்பு ஏமா இனிக்குது, கர்த்தர் படைத்தார் இனிக்குது, கர்த்தர் கூட இனிப்பாரா? ஆமா கண்ணு இனிப்பாரு.
ஆமா கண்ணு இனிப்பாரு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
நல்லா இருந்துச்சா பாட்டு? அப்ப கை தட்ட மாட்டேங்கிறீங்க. Very good, thank you. கை தட்டுறதை கேட்டு வாங்க வேண்டியது. சரி, ஜெபிச்சு முடிச்சிடலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி.